வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய அக்ரி டைம்ஸ்ல வந்து என்ன டாபிக் வந்து பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்டை சாகுபடி பத்தின ஒரு டீடைல்ஸ் வந்து பார்க்குறோங்க. இது நாள் வரைக்கும் வெண்டை சாகுபடி பத்தின ஒரு டீடைல்ஸ் வந்து நம்மளுடைய சேனல்ல வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இதுதான் உங்களுக்கு வந்து முதல் வீடியோ, நம்மளுடைய சேனலுடைய முதல் வீடியோ அப்படின்னா கட்டாயமா நம்மளுடைய சேனல்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து போட்டுருங்க. இது எதற்காகனா நான் கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வருவதற்காக. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் கூட வந்து செஞ்சிருக்கிறோம். இவருடைய தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா V N R variety இருக்கக்கூடிய பதினொன்னு V N R பதினொன்னு அப்படிங்கிற ஒரு வெரைட்டி வந்து நட்டிருக்காருங்க வெண்டை சாகுபடி. அது அதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து அண்ணன் கிட்ட கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம்ங்க.
வணக்கம்ங்க.
நம்ம பேருங்க?
மகேஸ்வரனுங்க.
சரிங்க. எந்த ஊருங்கண்ணா?
கோவை மாவட்டம் பொள்ளா கிணத்துக்கடவு வட்டம் காட்டம்பட்டி கிராமங்க.
சரிங்க.
ஆமாங்க.
காட்டம்பட்டி கிராமத்துல.
நான் ரெகுலராக விவசாயம் வெண்டை விதைக்கிற வந்தேங்க.
சரி சரிங்கண்ணா. விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. சரிங்க
இப்போ இதனால் மட்டும் வேறு ரகங்கள்லாம் நட்டிகிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இந்த தடவை V N R company நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு வாங்கிட்டு வந்து நட்டுனேங்க.
இது எவ்வளவு ஏரியா நட்டிக்கிறீங்கண்ணா?
முப்பது முப்பது சென்ட் நட்டிக்கிறேங்க.
முப்பது சென்ட் நட்டிக்கிறீங்க.
முப்பது சென்ட் நட்டிக்கிறேங்க.
எப்படி இருக்குங்க ஈல்டு?
ஈல்டு சரியான எல்லா இதுகளோட டபுள் மடங்கு ஈல்டு கிடைக்குதுங்க.
சரிங்க. இது என்னுடைய எப் ம்
ஏன்னா வந்து இப்போ கம்பல்சரியாக நான் ஒரு ஐம்பது கிலோ எடுக்கிறேன்னா இது வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ வர்ற கண்டிஷனுக்கு வந்துட்டு இருக்குங்க.
சரிங்க. அப்படிங்களா? அது டபுள் மடங்கா ஈல்டு தருதுங்கிறீங்க.
ஆமாங்க. டபுள் மடங்கு ஈல்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க.
சரிங்க.
நேற்றுல கண் கூட எல்லாம் எடுத்தது தாங்க.
எடுத்ததுதான்.
நாள் மட்டும் நான் வந்து விவசாயம் செஞ்சுட்டே தான் இருக்கிறேங்க பதினஞ்சு வருஷமா.
ம் சரிங்க.
ஆனால் பதினஞ்சு வருஷத்து அனுபவத்தில் இந்த V N R அடிக்கிறதுக்கு வேற கம்பெனி இல்லைங்கிற மாதிரி சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு ஈல்டு வருதுங்க.
அந்த அளவுக்கு ஈல்டு வருது.
ஆமாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாற்பது பொறிப்பு வந்து இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
நான் வந்து சித்திரை ஒரு பதினஞ்சு தேதியில் நடவு போட்டேங்க.
பதினஞ்சு தேதியில் நட பண்ணீங்க. சரி
அப்புறம் அதுல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் காப்புக்கு வந்ததுங்க.
சரிங்க
அதுல இருந்து கம்பல்சரி இன்னார் மட்டும் இன்ன தேதி மட்டும் எடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
சரிங்க. எத்தனை நாளைக்கு ஒரு டைம் பிக்கிங் எடுக்கிறீங்க, காய் எடுக்கிறீங்க?
இன்னும் கரெக்டா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இடையில ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தா இன்னொரு நாள் ஈல்டு எச்ச வருதுங்கிறதுக்காக எடுக்க முடியாத ஆள் பற்றாக்குறைங்கிறதுக்காக டெய்லி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சும் கூட டெய்லி அறுபத்தி அஞ்சு கிலோ அறுபத்தி நாலு கிலோ வந்துட்டே தான் இருக்குதுங்க.
சரி சரி. எவ்வளவு ஏரியாங்கண்ணா நீங்க நட பண்ணிக்கிறது?
இது கரெக்டா முப்பது சென்ட் தாங்க இருக்கு.
முப்பது சென்ட்.
முப்பது சென்ட் தான் இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
அதனால ஈல்டு வந்து டபுள் மடங்கு ஈல்டுங்க. நான் இன்னார மட்டும் வச்சதுல கால் கிலோ விதைக்கு வந்து ஒரு அதிகபட்சமா ஒரு எழுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோ தான் எடுப்பாங்க.
ம் ம் ம்
இது அப்படி இல்லை, ஒரு நூத்தம்பது கிராம் விதையிலேயே நான் அந்த எழுபத்தஞ்சு கிலோல இருந்து நூறு கிலோ மட்டும் வந்துட்டு இருக்குதுங்க.
சரிங்கண்ணா, புரிஞ்சுதுங்க. இது எனத்தினால டபுள் மடங்கு ஈடாச்சு ஈல்டாச்சுங்க? அதாவது எனத்தினால நான் கேட்கறேன்னா ஆ அதிகமா வருது இப்போ வந்து.
பக்கவாதுகள் வந்து அதிகமா வருதுங்க. இப்ப எப்படின்னா மற்ற செடிகள்ல ரெண்டு வாது மூணு வாதுக்கு மேல வராதுங்க.
சரிங்க.
இது ஏழு வாது ஆறு வாது எட்டு வாதும் கூட வர பக்கம் வந்து இருக்குதுங்க.
ம் ம் பக்குவம் வந்து இருக்கு. ஒரு செடி காமிச்சிடுறீங்களாங்க?
இது கம்பல்சரியா கிட்டத்தட்ட இது பாருங்க, கிட்டத்தட்ட எட்டு வாது வந்திருக்குதுங்க. இதுல எட்டு வாது வர்றதும் இல்லாம அந்த வாதுல இருந்து எக்ஸ்ட்ரா வாதுகள் வர பாக்குதுங்க.
ம் ம் சரிங்க. ம் ம் ம்
அதுலயுமே ஈல்டு வந்து காய் வர்றதுங்க.
சரிங்க.
அதுல நான் கிட்டத்தட்ட ஏழு காய் எட்டு காய் வந்துருக்குதுங்க. அந்த அல்லவாதோட வாதுலயுமே எட்டு காய் வருதுங்க.
ம் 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 எங்கீங்க?
இதுல
நல்லா தெளிவாக காமிங்கண்ணா, ஃபார்மர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இப்ப இது வந்து இது வந்து ஒரு அல்லவாது தானுங்க.
ம் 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 ஒன்று
இதுதான் மெயின் வாது, இது அல்லவாது. அந்த அல்லவாதுல இருந்து இந்த அல்லவாது வந்து இதுவும் ஈல்டு கொடுக்குது, இதுவும் ஈல்டு கொடுக்குதுங்க.
ம் ம் இதெல்லாமே காய் எடுத்திருக்கீங்க இல்லைங்களா?
கிட்டத்தட்ட ஆமாங்க, எல்லாமே காய் எடுத்து காம்புதானுங்க இது பூராமே.
ம் ம்
அப்ப இதுல பாருங்க, இதுல இருந்து ஆரம்பிச்சுதான் முதல் காய்ங்க.
ம்
இதுல இருந்து ஐம்பத்தி மூணு காய் வந்திருக்குதுங்க தளவு மட்டும்.
சரி சரிங்க.
பின்னார மட்டும் ஐம்பத்தி மூணு பொறிப்பு எல்லாத்துலயுமே கனவு தவறாம பூராமே எக்ஸ்ட்ரா ரெண்டு காய் வேணாலும் வருது இல்லையோ, ஒண்ணும் கூட காய் இல்லாம போனது இல்லைங்க.
கண்ணு தவறாம காய் வந்து ம் சரி சரிங்கண்ணா.
அதனால வந்து இப்ப எல்லா வித்துகளை விட இது டபுள் மடங்கு ஈல்டு கொடுக்கற கூடிய தன்மை உள்ளதா தெரியுதுங்க.
ம் நீங்க வந்து நல்லா வேசப்பட்டத்தில் நட்டீங்க இல்லைங்களா?
ம் ஆமாங்க, நல்லா வெயிலுங்க, அக்னி நட்சத்திர வெயில் வந்ததுனால அப்பவும் நான் பக்கமா நெட்டுனதுக்கு காரணமே வெயில்னாலதான் நெட்டுனுங்க.
ம் சரி
ஆனா இப்ப பாக்கல இது வந்து இன்னுமே ஒரு கேப் அதிகமா விட்டு நெட்ட வேண்டிய இதுக்கு வருதுங்க. இன்னும் கேப் அதிகமா கிடைச்சிருந்தா இன்னும் ஈல்டு வச்சு வந்திருக்குங்க.
சரி சரி. ஓ, நம்மளுக்கு இந்த காத்தோட்டம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு இதனுடைய இல்ல காயோட லென்த் எல்லாம் எவ்வளவு வருதுங்க?
ஆமாங்க, ஈல்டு வச்சு வந்திருக்குங்க. காயிலேருந்து கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சுக்கு மேல வளருது வருங்களா.
மேல வரும்.
இப்பவே இப்பவே இது பிஞ்சுதாங்க.
சரிங்க.
இப்ப ஒடிக்கிற தன்மையும் நல்லா ஈஸியா ஒடியுதுங்க.
ம் ஈஸியாக ஓடிடுங்க.
பட்டாச்சேரியும் கை காய் வந்துருங்க.
ஆ சீக்கிரம் முத்துன மாதிரிக்கான
மற்ற வெங்காயத்தையெல்லாம் போட்டோம்னா மேல புடுங்கின செடியை வேரோட வந்துடாங்க. இது கை பட்டா காய் ஒடிஞ்சு போகுதுங்க.
காய் ஒடிஞ்சு வந்துடுதுங்க.
ஆமாங்க, காயும் நல்ல மார்க்கெட்டுக்கு நல்ல இதா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு இல்லைங்களா? காயும் பிஞ்சு தரதான் மூமெண்ட் இருக்கு இல்லைங்களா? ம்
ஆமாங்க, விலை கொடுத்து அதிகமா இருக்கனால வெயிட் நல்லா வருதுங்க. காய் வெயிட் நல்லா வருங்க.
வெயிட் நல்லா வருது. சரி சரிங்க. இது என்னத்தினால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே விஎன்ஆர் போட்டிருக்கோங்க.
சரி சரி சரி
என்னன்னா பாகல்ல வந்து போட்டிருக்குது. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இலை தவறாம பிஞ்சு கிடைக்கும் உங்களுக்கு.
சரி
கிட்டத்தட்ட வந்து எப்பவுமே நார்மலா பாகலெல்லாம் நம்ம நடவு பண்றப்ப என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் ஈல்டு வர்றதுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாள் அந்த ரேஞ்ச் ஆகுங்க.
சரி ஆமாங்க.
இது நம்ம விஎன்ஆர் வெரைட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல இருந்து முப்பத்தெட்டு நாளுக்குள்ள ஈல்டு எடுத்துடலாம்.
சரி,
அது என்னன்னா இந்த கனவு தவறாம இலைக்கு ஒரு கனவு தவறாம பிஞ்சு வர்றது தானே.
ஈல்டு வருதுங்க. சரி, ஆ
அது ஏற்கனவே நம்ம agritimes வீடியோஸ் கொடுத்துருக்கோம்.
சரி.
பட் அதனாலதான் நான் கேட்கறது என்னத்தினால ஈல்டு அதிகமாக வருது அப்படிங்கிறது வந்து கேட்கிற ரீசன் வந்து அல்லவாது வந்து அதிகமா இருக்கு.
இல்ல இல்லை, ஈல்டு அதிகமா வருதுங்க. அதான் பக்கம் அல்லவாது ரீசன் வந்து அல்லவாதுகள் அதிகமா வருதுங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட எல்லாத்துலயுமே எட்டு வாது ஒன்பது வாது பிரிஞ்சதும் இருக்குங்க.
சரிங்க.
வேற இதெல்லாமே பக்கம் பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி கேப் வேணுங்க. ஆனா ஒன்னே கால் அடி கேப் தான் போட்டு நட்டிக்கிறேங்க.
ம் ம்
அப்பவும் அல்லவாதுகள் வந்து அதிகமா பிரிஞ்சு வந்து இருக்குது பாத்தீங்களா.
எத்தனை அடிக்கு ஒரு செடிங்கண்ணா? எவ்வளவு இடைவெளி வந்து விட்டுருக்கீங்க?
இப்ப இடவழி வந்து இது ஒன்றரை அடிக்கு ஒரு செடி நட்டி போட்டேங்க. எல்லாம் மத்த வித்துகளா மாதிரி இருக்கும்னு இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒன்றைக்கு ஒன்றை தான் இருக்குங்க.
சரிங்க. ம் அதாவது ரெண்டு சைடு எல்லா கேப்புமே ஒன்றைக்கு ஒன்றரை. சரிங்க. ஆனா இதுக்கு வந்து
ஆனா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடிக்கு ஒரு செடி இருந்ததுன்னா இன்னும் ஈல்டு நல்லா வருங்க.
இன்னும் ஈல்டு நல்லா இருக்கு. அதாவது மழை காலங்களுக்கும் ஈஸியா இருக்குங்கிறீங்க இல்லைங்களா?
இன்னும் ஈல்டு, ஆமா ஈல்டு ஈஸியாகவும் இருக்குங்க.
ம் ம் ம்
ஈல்டு நல்லா வருங்க. இன்னும் அல்லவாதுகள் இந்த அல்லவாதுல அல்லவாது வர்றதுனால எக்ஸ்ட்ரா ஈல்டு வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க.
ம் வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? எத்தனை நாள் வரைக்கும் இது நிறுத்தலாம்ண்ணா?
ஆமாங்க,
நடவு பண்ணதுல இருந்து எவ்வளவு நாள் வந்து நிக்குங்க உங்களோட கருத்து? இதுனா வரைக்கும் எத்தனை நாள் ஆயிருக்கு?
கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆயிடுச்சுங்கண்ணா. மூணு மாசம் ஆயிடுச்சுங்க.
மூணு மாசம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ம் மொத்தம் ஒரு நாலு மாசம் வரைக்கும் நிறுத்தலாம்.
ஆமாங்க, மூணு மாசம் ஆயிடுச்சுங்க. ஆமா, மூன்றரை நாலு மாசம் பக்கமாயிருங்க.
நாலு மாசம் இருக்கு.
இன்னுமே வந்து இப்ப வெயில் அதிகமா இங்க மழை சீசன் இல்லாதனால இன்னுமே வளர்ச்சி கம்மிங்களேன்னு இன்னுமே செடி நல்லா வளர்ச்சி வந்திருக்குங்க வளர்ந்துருக்குங்க.
ம் செடி நல்லா வளர்ந்துருக்கும். ம் அதான்
இன்னுமே கிட்டத்தட்ட இதுல எல்லாம் பார்த்ததுன்னா இன்னும் பதினஞ்சு மொக்கு கம்மியா இருக்குங்க.
கம்மி.
இதெல்லாம் வந்து இன்னும் பாஞ்சுங்கில கிட்டத்தட்ட இன்னும் முப்பது நாள் நம்மளுக்கு ஈல்டு அது கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளதுங்க.
ம் அதான் ஒரு மாசம் கொடுக்கும். ம் சரி, தங்களோட நன்றிங்க உங்களோட கருத்துக்களுக்கு.
சரி, நன்றிங்க நன்றிங்க.
சரிங்க நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஎன்ஆர் வெரைட்டியோடைய ஸ்டாஃப் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க, கம்பெனி ஸ்டாஃப். அவர் கூட வந்து அவர்கிட்ட இந்த டீட்டெயில்ஸ் வந்து விதை வந்து எப்படி கிடைக்கணுங்கிற தகவல் வந்து கொடுத்து கேட்டுடலாம். எப்போ வந்தது இந்த சீடு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுடலாம். அண்ணா வணக்கம், உங்க பேருங்க?
வினோத்குமாருங்கண்ணா. நான் வந்து சீனியர் டெரிட்டரி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
வினோத்குமார். சரி சரி சரிங்க. ம்
ஸோ இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயராக தான் நம்ம வந்து கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மருக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம் சரிங்க.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதுனால தான் நான் அந்த தோட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து காட்டியிருக்கோம்.
ம்
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறு பறிப்புல வந்த தோட்டம்.
சரிங்க. ம் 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 ம்
ஸோ ஏன்னா அது இது ஃபுல்லாகவே வந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மரில் தான் போட்டிருக்கோம்.
சரிங்க சரிங்க.
சம்மரில் ஏப்ரலில் ஆரம்பிச்சு இப்போ வந்து ஆன் டேட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம்.
ம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் வருது இல்லைங்களா?
ஆமாம், நாலு மாதம் ஒய்விஎம் இஎல்சி எந்த பிரச்சனையும் இல்லை இதில். ஸோ அதனால தான் நம்ம தோட்டத்தில் கூப்பிட்டு வந்து காட்டினா தான் ஃபார்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
ம் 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 ஆமாம், தெளிவான ஒரு விளக்கம் ஒன்று கிடைக்கும். கரெக்ட்.
அதனால தான் ஐயா அண்ணா தோட்டத்துலேயே வந்து கூப்பிட்டு காமிச்சோம்.
சரிங்க.
இது வந்து சீடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையுமே கிடைக்கும்.
ம் இப்போ சேல்ஸுக்கு வந்து கொடுத்தாச்சு இல்லைங்களா?
சேல்ஸ் வந்து கொடுத்தாச்சு.
சரிங்க. சீட் சீடோட நேம் வந்து என்னங்க?
V N R V B H eleven.
V N R V B H eleven.
ம் ஸோ இந்த ரகம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலையுமே வந்து கிடைக்குதுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ம்
கோயம்புத்தூர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்குது.
சரிங்க.
இங்கே கோயம்புத்தூர்ல வந்து சரௌண்டிங்கில் இருக்க எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்குது.
ம் சரிங்க. நான் வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் ஏதாவது சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா வெண்டை பற்றின, நம்ம வெரைட்டியை பற்றி?
வெண்டையை பற்றி இந்த சம்மர்லேயும் இந்த ரகம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ம் இதுக்கு முன்னாடி சாம்பிள்ஸாக எத்தனை வெரைட்டி போட்டிருப்பீங்க நீங்கள் விஎன்ஆர்லேருந்து?
இப்போ நம்ம இங்கே கொடுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வெரைட்டிலேருந்து தான் வந்து எடுத்திருக்கோம்.
ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்களா?
நம்ம நம்ம ஃபில்டர் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
ம் ம் ம்
நம்மளோட ஓன் ஆர்என்டி பார்த்தீங்கன்னா இங்கே தாரமங்கலத்தில் இருக்கு.
சரிங்க.
ஸோ அதுலேருந்து ஃபில்டர் பண்ணதை எடுத்து தான் ஓஎஃப்டியாக கொடுத்தோம்.
ம் ம்
ஓஎஃப்டியாக கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுப்போம். ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர் கமர்ஷியலாக வந்து கொடுப்போம்.
சரிங்க. கொடுப்பீங்க. ம்
ஸோ அதை கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அண்ணா போட்டிருக்கிறது வந்து கமர்ஷியலாக வாங்கி தான் போட்டாப்புல, இங்கே வடச்சித்தூரில் வாங்கி தான் போட்டாப்புல.
சரி சரி சரிங்க சரிங்க.
வாங்கி போட்டதுக்கப்புறம் அப்போலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம் சரிங்கண்ணா, தங்களோட கருத்துக்கு ரொம்ப நன்றிங்க.
தேங்க்யூண்ணா.